என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். யாருக்கும் தப்பார தரத்தா. ஓ, என்ன கலப்பையன் ரெட் அலர்ட் காட்டுறான்னு பார்க்குறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பொறுக்கும்போதே, ஆமாம் இருக்கு, நான் பொறுக்கும்போதே ரெட் அலர்ட் தான். 1963 டு 64 ராத்திரி 11 மணி டு 12 மணி சுனாமி வரும் இல்லை, அந்த மாதிரி ஒரு டைம். அதான்ப்பா, அது அமாவாசைக்கு அமாவாசை பௌர்ணமிங்கெல்லாம் முக்கடலும் பொங்கி அப்படியே எழுந்திருக்குமே, அந்த மாதிரி டைமில் பொண்ணுன்னா. சரி, பரவாயில்ல. ரெட் அலர்ட் நான் சொல்லிட்ட மாதிரி நான் பிறக்கும்போதே ரெட் அலர்ட் கொடுத்து பிறந்தவன். ரைட்டா? இப்போவும் அதுதான் வந்து நான் எச்சரித்து கொண்டிருக்கிறேன். உலகை ஒழுங்கு மரியாதையாக குற்றமற்றவர்களாக இந்த இயற்கையை காப்பாற்றக்கூடியவர்களாக இருங்கள் என்று வேண்டி வேண்டி மன்றாடி மன்றாடி கெஞ்சி கெஞ்சி காலம் பூரா கத்திக்கிட்டு இருக்கேன். சரி, ரெட் அலர்ட்டை கொஞ்சம் மெதுவாக தள்ளி வச்சுட்டு வேறு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. உலகத்துக்கு நான் ஒரு ரெட் அலர்ட். ஆமாம், இந்த வைரஸ் இப்போ ஒன்று வந்துன்னுக்குதே, அதுக்குன்னு வச்சுக்காத. என்னமோ what is that virus? அது பேர் வந்து HMPV. அந்த வைரஸ் பேர் என்ன? HMPV. இது ஒன்றும் புது வைரஸ் இல்லை, இது ஒரு 60 வருஷமாக இருக்குது. ஆனால் இப்போ தான் அவருக்கு வந்து வீரியம் வந்துருக்குது. ஆமாம், கோபம் வந்துருக்குது. ஆமாம், சரி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் மீண்டும் பார்க்கலாமா? ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் கலப்பையன் ரொம்ப கலாய்க்கிற நினைக்காத. கலாய்க்கக்கூடிய நேரம் வந்தால் நீயும் கலாய்ப்பாய், நீயும் கலாய்ப்பாய், நீயும் கலாய்ப்பாய். ஏன் இனிமேல் எல்லோரும் இந்த சமுதாயத்தை, உலகத்தை, மக்களை கலாய்க்கத்தான் போகிறார்கள். அதுதான் நடக்கப் போகிறது. எப்பா, இது கிளி ஜோசியம் இல்லைப்பா. ஆமாப்பா, எலி ஜோசியம் இல்லைப்பா, பூனை ஜோசியம் இல்லைப்பா, இது தீர்க்க தரிசனம். Got it? Right.